இல்ல இல்ல, அவங்க தான்.
அப்படின்னா வாங்கி வந்து தயார் செய்து சாப்பிட்டேன்.
ஹாய் கோகுல்.
நான்லாம் 20 ருபீஸ்க்கு ஒரு சேமியா வாங்கிட்டு வந்து அப்படி கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் போட்டு அப்படியே கலரி சாப்பிடுவேன். மச்சான் சாப்பிட்டாச்சா? அக்கா பாண்டிச்சேரி போய் சேருவதற்கு நாளைக்கு ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் ஆயிரும் பாண்டிச்சேரி தேங்காய் இறக்கிறதுக்கு. Okay okay. நான் எங்கே போய் சாப்பிட மச்சான்? பொறுமையாக சாப்பிடலாம் வாங்க. என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டாச்சா? கணேஷ்குமார் ஹாய்.
லோடு முதல்ல, லோடு முதல்ல அண்ணா. சரி, கமெண்ட் புரியலப்பா. சித்துவா? ஹாய்க்கா, ஹாய்ப்பா. தோசை சாப்பிட்டேன். ஹாய் செல்லம். ஹா, செல்லம்னா வேண்டாம், ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் போடுங்க கணேஷ்.
ஹாய் கோகுல்.
12th mark சொல்லுங்க அக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அண்ணா கூட சொல்லலாம், பட் அக்கா சொல்லக்கூடாது. புரியல, இந்த கமெண்ட் யாருக்கு? மச்சான் வாடா தோசை சாப்பிடலாம். மச்சான் வாடா தோசை சாப்பிடலாம். அண்ணி கம்பல் சூப்பர், thank you. எனக்கும் சேர்த்து சாப்பிடு. நான் சிக்கன் ரைஸ் சில்லி சிக்கன் சாப்பிட்டேன் நித்தி. என்னவா இப்போ அந்த வண்டிக்காரனுக்கு? போயிட்டாரு போயிட்டாரு. டாக்ஸி நாங்கெல்லாம் ராத்திரி பகலும் வண்டி ஓட்டுறதுனால தான் நீங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றீங்க. Hi madam Janani. Hi Vinson. இது ஜனனி. லோடு ஏதோ சொல்லுங்க அண்ணே. சித்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த சிரிப்பு? அவருக்கு சம்பந்தம் இல்லாமல் பதிவு செய்யும் போது கோபம் வருகிறது. அதெல்லாம் வரக்கூடாதானே, வரக்கூடாதான். அதாவது லைவ் போடுறவங்களுக்கு கோபம் வரக்கூடாதான், ஓகேங்களா? நம்மள என்ன சொன்னாலும் சோறு சொன்ன இல்லாம இருக்கணுமா? அதையும் வீலர்ல போனேன் அக்கா, செம பயம் அக்கா. ஏன் நீங்க டூ வீலர்ல போக மாட்டீங்களோ? சம் நாளைக்கு மலைக்கு போகணுமா? ஓ ஓகே ஓகே, வீக்கெண்டு.
ஹாய், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
இங்க படிக்கும் போது கூட கத்தாதன்னு பல தடவை சொல்லிட்டேன் உனக்கு.
நான் பொதுவாக இனிய இரவு வணக்கம் மட்டும்தான் சொன்னேன், வேறு எதுவுமே படிக்கல. அதை கூட சொல்லக்கூடாதா?
ஏன் நான் 10:10க்கு தான் ஆன் பண்றேன். அது வரைக்கும் சும்மா தானே இருக்கிற.
அது வரல சார்ஜ் இல்லை, நான் என்ன பண்ணுறது?
என்ன பண்ணிருந்த இந்த காலைல இருந்து சார்ஜ் போடாம?
மொபைல் ஆனில் இருக்கு. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கரூர் தானே, கரூரில் லோடு எப்போ? கூட கூட கத்தனா நான் படிக்கிற கமெண்ட் உங்களுக்கு புரியுமா?
நான் சொல்லி முடிச்சதை நீ படியா. நான் சொல்ல போகிறது ஒரு வாரத்தை தான் வரப்போகிறேன்.
அங்க ஓடிக்கிட்டே இருக்குது. நான் எவ்வளவு அப்புறம் நிறுத்தி மூச்சு முட்டை படிக்கிறது?
நீ படி படி.
நீயே போட்டு நீயே படிக்கிறது, கொஞ்ச நேரம் கழிச்சு படி.
நீங்கள் என்ன ஊர்? நான் செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்பா. ஒன்றும் இல்லை வின்சன். டாக்ஸி உங்களுக்கு கரூர் தானே? கரூரில் லோடு எப்போதும் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் வண்டி ஓட்டி பாருங்க, அப்போ தெரியும். வண்டி போனா பயமா? மலைக்கெல்லாம் டூ வீலர்லாம் ரிஸ்க். ஆமா ஆமா, அது கொஞ்சம் அப்படி ஹைட்டா இருக்கும்ல.
இன்ஜின்னா ஹீட் ஆகத்தான் செய்யும்.
எங்க நிற்பாங்க நண்பா? நான் அப்படி சொல்ல வரல, அந்த டாபிக் டாக்ஸி எப்பமாவது கரூர் ரோடு வந்தா நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். அவர் ஒரு மணி நேரம் வண்டி அதே கமாண்டு ரிப்பீட்டட்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சா ஆனந்த்? ஏய், வர கமெண்ட கூட படிக்க கூடாதா? என்னடா உஷு உஷுன்னு இருக்க? Hi hi Raj. Okay okay.
ஆறு அது.
Janani சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? அம்மா என்ன பண்றாங்க? வேற ஏதாவது ஒரு வண்டி வந்துட்டே இருக்கு குறுக்க குறுக்க. சாமி எத்தனை லாரி அக்கா? டூ வீலர் எலிஃபேண்ட்டு இறங்கிருச்சு அக்கா. அச்சோ, அப்புறம் ஏதோ டேமேஜ் ஏதோ பண்றச்சான். சாப்பிட்டேன், சிக்கன் ரைஸ், சில்லி சிக்கன். கரப்பாம்பூச்சி. அம்மா கிச்சன்ல இருக்காங்க. இன்னுமா கிச்சன்ல இருக்காங்க? 11 ஓ கிளாக் ஆக போகுது. 16 சக்கரம். ரமேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பாரத் பென்ஸ். பாரத் பென்ஸ்னா வண்டி பேரா?
Petrol tank.
லைவ்ல வாட்ச் பண்றவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜனனிமா. ஜனனி சொல்றத பார்த்தா ஆர்டர் போட்ட மாதிரி இருக்கு. மம்மி செஞ்சாங்களா? எனக்கு லாரியில தண்ணி வச்சு இருக்காங்க என்னோட ரூமுக்கு வைக்க. 14 சக்கரம். சாரி போட்டிருக்கேன் நண்பா. சாப்பிட்டேன் வின்சென்ட்.
என்னடா சிப்பாயெல்லாம் விட்டு வரீங்க?
அவங்க எல்லாம் பின்னாடியே போயிடுவாங்க. ஆமா, பின்னாடியே வந்துருவாங்க. டாக்ஸி இது வந்து உங்களுக்கு இது டூ வீலர் எல்லாம் கிடையாது.
ஏய்,
வாங்க கங்காதரன் அண்ணா, லைக் போட்டாச்சு, தேங்க்யூண்ணா.
என்ன நீ மட்டும் தனியாக நிற்கிற? போ, கூட்டத்தில் ஐக்கியமாயிக்க.
வரும்பொழுது லைக் போட்டாச்சு தோழி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் தோழி. நான் சாப்பிட்டேண்ணா. அப்புறம் உங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? ஷாப்ல தான் வாங்கணும். இந்த ஊர்ல மம்மிலாம் வீட்டில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நைட்ல போட்டு தராங்க. எந்த ஊர்ல போட்டு தராங்க? ஆமாங்க.
ஹாய் கிரீஷ்.
அசோக் சரிம்மா ஜனனிமா. அது கல் மற்றும் மணல் ஏற்றும் வாகனம்.
கணக்கு வாத்தியார் இரவு வணக்கம்.
ஓ, இந்த ஹைட்டா இருக்குமே அந்த அந்த லாரியா?
இரவு வணக்கம்.
இந்த கல் குவாரிலாம் போகுமே அந்த மாதிரி லாரியா?
ஜல்லி, மணல், சிமெண்ட்டு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க Vincent? Hi, happy night. Happy night Radhakrishnan. Happy நைட்மா. Happy நைட்னா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பா, என்னால ஓட்ட முடியாத வண்டியே கிடையாது. உங்க கூட ஆர்கியூ நான் வரல, சரிங்களா? விடுங்க ஆனந்தண்ணா, அந்த டாபிக் விடுங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் ஓகேங்களா? ஒர்க்கை பத்தி எல்லாம் யார் கூடயும் யாரும் கம்பேர் பண்ணாதீங்க. லைவ்ல நார்மலா பேசிக்கோங்க ஓகேங்களா? ம். நான் மட்டன் பிரியாணி, இறால் வறுவல் ஜனனி சூப்பரா இருக்கும். சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வின்சென்ட் ஜனனி, வின்சென்ட் ஜனனின்னு மட்டும் கூப்பிடுங்க, மா வேணாம். ஓய், அந்த பிளாஸ்டிக்கை போட்டு படாத பாடுபடுத்துது. பல்லே வலிக்காதா உனக்கு? இந்த கடி கடிச்சிட்டு இருக்க. கமெண்ட் போடுவதற்கு ஈஸியா இருக்கும் போல் இருக்கிறது, வண்டி ஓட்டும் போது தான். அண்ணா, இந்த டாபிக் விடுங்க ப்ளீஸ். அவரு அந்த மாதிரி எதுவும் சொல்லல அவரு, ஓகேங்களா? விட்டுருங்க விட்டுருங்க, அந்த டாபிக் வேண்டாம். நான் சண்டை போடவில்லை நண்பா. நீங்க சண்டை போட்டீங்கன்னு யார் சொன்னா? அந்த வண்டி சொன்னீங்களே, அது கேட்டேன் நானு. சரி சரி விடுங்க நண்பா. நல்லா தான் போகுதுமா. ஓகே, நான் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கீங்களா? ஓகே ஜனனி. எங்க அம்மா என்ன திட்டுவாங்க. எனக்கு கடையில நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு நான் செஞ்சிருக்கலாம். ஜி. ஹலோ டாக்ஸி, இப்போ நாங்கள் திருநெல்வேலியில இருக்கோம். நாளைக்கு ஈவினிங் ஒரு 5 o'clock Pondicherry தேங்காய். நான் ஒன்றும் சொல்லலை நண்பா. ஈரோடு நான் வந்துட்டு இருக்கீங்க, வந்துட்டு தான் இருக்கீங்களா? ஓகே ஓகேண்ணா. இல்லை இடையில கொஞ்ச நாள் வரலையோ? ஓகே, நான் சாப்பிட்டீங்களா? வர்க்கெல்லாம் எப்படி போகுது ராதாகிருஷ்ணன் அண்ணா? வின்சன், நீங்க டெய்லியும் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா? ஜனனி, நான் டெய்லி நைட்டு மட்டன் பிரியாணி தான் ஜனனி. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா படிக்கிறாளா?
கொலஸ்ட்ரால் வந்துடாது மட்டன் பிரியாணியாக சாப்பிட்டா.
பேசாம என்ன தத்து எடுத்துக்கோங்க வின்சென்ட், கொஞ்ச நாளைக்கு மட்டும். ம், எதுக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்கா? அப்புறம் மம்மியும் பாட்டியும் என்ன பண்ணுவாங்க உன்னைய தத்து கொடுத்துட்டு?
ஆமாம்.
ம்.
நான் செஞ்சி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ண்ணா ராதாகிருஷ்ணன் அண்ணா. என்னது டெய்லியும் மட்டனா? சமூகம் பெரிய இடம் தான் போல.
ராதாகிருஷ்ணன் என்ன ஒரு அவரு?
அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்ச அடையாளமே காணோம். ஈரம் ஈரம் மட்டும்தான் இருக்கு லைட்டா.
கொசு கடிக்குது முதுகுல.
ஜனனி நீதான் மட்டன் சாப்பிட மாட்டேன். ஓகே சிஸ்டர் தானே. I'm always welcome you Dindigul. ஓகேம்மா, குட் நைட். குட் நைட்ண்ணா. டைம் இருக்கும் போது லைவ் வாங்க ராதாகிருஷ்ணன் அண்ணா. கசாப்பு கடை எதுவும் வச்சிருக்கியா வின்சன்?
திண்டுக்கல்.
பழகிக்கலாம்.
திண்டுக்கல் பேர் போனது பூட்டு.
டெய்லியும் சிக்கனும் சாப்பிட முடியாது இல்ல.
தலப்பா கட்டுக்கு.
வடிவேல் ஹாய். வேலாயுதம் பாயா பாய்ப்பா.
ம்.
சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் ஜோ. ஃப்ரெண்ட்லியா கமெண்ட் பண்ணலாமே, ஓகேங்களா? எதுக்கு அந்த பொம்மைலாம் வேண்டாம். ம், நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? காலையில ஒரு கடையில ஆரன் வர.
அடங்கப்பா. அந்த ஆர்ன் வந்து நாய்ங்களுக்கு.
சூப்பர். அதுவும் பரவாயில்லையே, அவர் ஆர்மியாம்.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
நானும் ஏதோ நடிகையின் ஆர்மி என்று நினைத்து விட்டேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்புறம் அதாவது என்ன சொல்ல, கன நேரத்தில் உயிர் தப்பித்தீங்கிற மாதிரி ஓடி வந்துட்டீங்களா? கார் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? டுடே போரிங்க்கா புண்ணியவன். எங்க கமெண்ட காணோம். ஹாய் ஜனனி.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜனனிமா பஸ்ல கொடுத்து விடுறேம்மா. நம்ம ஊர் பஸ் எல்லாம் நம்ம வீட்டை கிராஸ் பண்ணிட்டு தான் போகும் மோஸ்ட்லி. ரிப்ளை பண்ணுங்க. Thanks அக்கா, லவ் you அக்கா. அக்காக்கு எதுக்கு thanks Karthik? ஆமா மச்சி. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைக்கே ஏறல. இந்த கிடைக்காதா? ஆமா மனோரமா பாட்டும் வர மாட்டேது. ஜனனி கிட்ட ஏதோ கமெண்ட் போட்டு பேசியிருப்போம் போல.
யாரு?
நேத்து லைவ் வந்து அந்த பொண்ணு நல்லா தான் பேசிட்டு இருந்தது.
ஆ.
இன்னைக்கு பாரேன், அதுங்க மூணுமே பேசிக்கிட்டு இருக்கு.
பேசட்டும் பேசட்டும்.
ஏதோ மூட்டி விட்டுருக்கான் போல ஜனனிக்கிட்டையும்.
யாரு?
வேற யாரும் நித்தி பையன் ஏதோ. பின்ன எப்படி இன்னைக்கு வான் லைவுக்கு வந்திருக்கிறான்? 2 நாளா வரலையே. இவன் டாக்ஸி எதனா சொல்லியிருப்பான் வாடா அப்படின்ட்டு. அது நம்ம 3 பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். வந்து அதுங்க மூணுமே கமெண்ட் போட்டு பேசிக்கிட்டு இருக்கு. நானும் அதுதான் கண்டுக்கல.
விடு, அப்படியே போட்டோம் விடு.
திடீரென துப்பாக்கி எடுத்தேன் பாருங்கள் ஓட்டம். போர்க்களத்தில் கூட நான் அப்படி ஓடியதில்லை. நீங்க போர்க்களம் போனதே இல்லை, தூங்கிட்டு தானே இருந்தீங்க வீட்டுல. ஹாய் செந்தில்குமார், எப்படி இருக்கீங்க? கொடுத்தா அவங்க சாப்பிட்றாம என்கிட்ட கொடுத்து விட்டுருவாங்கன்னா கொடுத்து விடுங்க வின்சன். அப்புறம் அவங்க டேஸ்ட் பண்ண பாக்ஸ் கொடுத்துட்டு போறாங்க. ஜனனி டீம் டுடே போரிங்க்கா. புண்ணியவான் இப்பதான் வந்து ஒரு மூவி பார்த்தேன் பார்த்துட்டு அப்புறம் ஃபுல்லா அந்த கிளைமேக்ஸ் தான் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்குக்கா. அன்எக்ஸ்பெக்ட் கிளைமேக்ஸ்க்கா, ஒரு மாதிரி இருக்கும். ஆமா, அந்த கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுற மாதிரி இருக்கும்.
அப்படின்னா கமாண்டு.
சொல்லுங்க. ஹாய், my name சொல்லுங்க. தனலட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கமெண்ட் பண்ற யாராவது லைக் பண்ணாம இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது பசங்க சவுண்ட் கேக்குதுங்களா?
ம்.
தெருவுல கூட யாருமே இல்லை. கண்டிப்பா. தனலட்சுமி அவர்களே வாங்கோ. அவர் லைவா? Welcome our live. மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் என் ஊரை நோக்கி ஓடினேன் தெரியுமா? அப்புறம் எங்க போய் திரும்பி பாத்தீங்க?
வீட்டாண்ட போய். எப்படிலாம் யோசனை பண்றாருயா?
<laughs> நல்லா இருக்கீங்களா தனலட்சுமி? சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க? எந்த ஊர் நீங்க? அக்கா அகைன் ஒரு வாட்டி கார்த்திக் தம்பின்னு சொல்லுங்க அக்கா. கார்த்திக் தம்பி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதனால நீ போடாடி லூசு. விஜய் சரவணன் ஹாய். வின்சன், எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மா சொல்றது நான். மும்பையா? Okay okay. Work பண்றீங்களா, படிக்கிறீங்களா?